வணக்கம். என்னுடைய பெயர் ராஜேந்திரன், கொரநாட்டு கருப்பூர். அம்மா திருபுவனம் ஆதிசக்தி சித்தர் ஞானபீட சர்க்குரு கண்ணன் சுவாமிகளின் திருவடியை வணங்கி, என் தாயார் அம்மாவை வணங்கி, அம்மா அம்மாவுடைய நிறைய அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறாங்க. அம்மா வந்து என்னுடைய நான் வந்து அம்மாவுடைய ஞானபீடத்துலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டரில் என்னுடைய தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தில் நான் ஒரு விவசாயி. அங்கே தென்னந்தோப்பில் ஒரு முறை எல்லோரும் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. என்னுடைய என்னுடைய பண்ணையாள் ராம்தாஸ் அங்கே வேலை செஞ்சிட்டு இருந்தார். நான் அந்த இடத்துல வந்து ஒரு செத்தை எல்லாம் நிறையா இருக்குது, அது பார்த்து எடு, அங்கெல்லாம் பாம்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் எச்சரிக்கை கொடுத்தேன். இருந்தாலும் அவன் கொஞ்சம் அலட்சியமாக இருந்து அந்த செத்தைக்குள்ளே இருக்கிற ஒரு பாம்பு குட்டி எல்லாம் இவன் எடுத்ததும் அது ஓடி எதிர் திசையில் போனது. திரும்பி வந்து அந்த பாம்பு நம்ம ராம்தாஸை வந்து கொட்டிடுச்சு. கொட்டின உடனே நான் உடனே அங்கே வேலை செஞ்சவங்களை கூப்பிட்டு காலில் அந்த விஷம் ஏறாத அளவுக்கு கயிறை கட்டிட்டோம். கட்டிட்டு உடனே அங்கே அம்மாவுக்கு உடனே ஃபோன் பண்ணேன். அம்மாவுடைய இல்லத்தில் அம்மா இருந்தாங்க. அம்மா, நம்ம ராம்தாஸுக்கு பாம்பு கடிச்சிடுச்சுமா, விஷப்பாம்புமா அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி, நீ ஒன்றும் கவலைப்படாத, அம்மா இருக்குது, நீ உடனே அவனை அழைச்சிட்டு போய் நேராக அரசு மருத்துவமனையில் நீ போய் சேர்த்துரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நேராக போய் நான் அரசு மருத்துவமனையில் கொண்டு போய் அவரை சேர்த்துட்டேன். சேர்த்த உடனே மறுபடியும் அம்மா என்ன பண்ணாங்கன்னா, நான் அங்கே இருக்கும்போது அம்மா வந்து ஹாஸ்பிட்டல் வந்துட்டாங்க. ஹாஸ்பிட்டல் வந்து அவனுக்கு விபூதி வச்சு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு, கவலைப்படாத, ஒன்று உயிருக்கு ஆபத்து இல்லை, நான் உன்னை காப்பாற்றிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை அம்மா சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு விஷம் ஏறலை, ரிசல்ட்டுக்கு உனக்கு வரும், அந்த ரிசல்ட்டில் உனக்கு ஒன்றும் இல்லைன்னு வரும் அப்படின்னு அம்மா சொல்லிட்டு வந்துடுறாங்க. அப்புறம் ஒ எப்படின்னு ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்க சொல்லுவாங்க, நீ மட்டும் இருந்துட்டு வந்துடு அப்படிங்கிறத அம்மா சொல்லிடுறாங்க. வந்த பிறகு ரிசல்ட் வருது. ரிசல்ட் வந்து பார்த்தா அதில் விஷம் இல்லை, நல்லா இருக்குது, நீங்கள் ஒரு நாள் இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அம்மா அம்மாவுடைய கருணை அவர் உரிப்பு உறுப்பிழைத்தார். அதுபோல் அம்மா நிறைய அற்புதங்களை செய்துக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய சின்ன பொண்ணு வந்து அவருடைய மாப்பிள்ளை வந்து கல்லூரியில் பேராசிரியராக இருக்கார். அவர் ஒரு முறை நாங்கள் அம்மா, நான், மகாலட்சுமி அம்மா, என்னுடைய மனைவி எல்லாரும் காசி யாத்திரை போனோம். போகும்போது சென்னையில் ஏர்போர்ட்டுக்கிட்ட நாங்கள் தங்கியிருந்தோம். அப்போ அம்மாவுடைய பக்தர்லாம் நிறைய பேர் பார்க்க வந்தாங்க. அந்த நேரத்தில் என்னுடைய பொண்ணையும் பேரனையும் அவன் மாப்பிள்ளையும் வர சொல்லியிருந்தேன். வந்தாங்க. வந்தபோது அவர் உள்ளே எல்லா பக்தரும் இருந்தாங்க. அந்த நேரத்தில் என்னுடைய பொண்ணு, மாப்பிள்ளை, பேரை மூணு பேரும் உள்ளே நுழையும் போதே அம்மா என்ன சொல்கிறாங்க, வா மாப்பிள்ளை பேரை சொல்லி வாயா டாக்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டாக்டரேட் ஆகணும்னு அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் அவருக்கு நிறைய சிக்கல்லாம் வந்தது. அவருடைய கைடு வந்து அவரோட ஒத்துழைப்பு இல்லாமல் மன உளைச்சலோடு இருந்தார். அந்த நேரத்தில் தான் அம்மாவை பார்க்க வர்றாரு. அம்மா சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, நீனு உனக்கு டாக்டரேட் வாங்கிடுவ, நல்லா பண்ணுவ, நீ வந்து மக்களுக்கு நிறையா சேவை பண்ணுற, கல்லூரி மாணவரெல்லாம் நீ வேலையில் நிறையா சேர்த்து விட்ற, உன்னுடைய உன்னுடைய கல்லூரியில் உனக்கு நல்ல பேர் இருக்குது, நீ ஒன்றும் கவலைப்படாத, நல்ல உன்னுடைய பணி நிறையா சிறக்கும், நல்லா இருப்ப, சீக்கிரத்தில் நீ வந்து டாக்டரேட் ஆவேன்னு சொல்லி சொன்னாங்க. அதுபோல் அம்மாவுடைய கருணையால் அவர் வந்து நல்ல மார்க் எடுத்து டாக்டரேட் ஆனார். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்லேருந்து இருந்தார். ஆனால் இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டில் அவர் டாக்டரேட் முடித்ததுனால அவர் இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டுக்கு மாறணும். அப்போ அம்மா சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு சீக்கிரம் மாற்றம் உன்னுடைய த துறைக்கு கிடச்சிரும்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அங்கே இருக்கிற வைஸ் சான்சலர் இவ இவரை பற்றி அவர் நல்லா கேள்விப்பட்டிருக்காரு, இவர் வந்து டாக்டரேட்டில் நல்லா பேசினார் அப்படின்னு சொல்லி அவருக்கு கீழே உள்ள ஆசிரியர்லாம் போய் சொல்கிறாங்க, நல்லா செஞ்சுருக்காருங்க அவர் அப்படின்னு சொல்லி அவரை புகழ்ந்து பேசியிருக்காங்க. இருந்தாலும் அவர் என்ன பண்ணுறாருன்னு உட்கார வச்சு அவர் நிறைய சந்தேகங்களை கேட்குறாரு. எல்லா சந்தேகங்களுக்கும் அவர் பதில் கடகடன்னு பதில் சொல்கிறாரு. சொன்னு முடித்த உடனே அவங்க டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெச்ஓடியை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு இவரை வந்து இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் மாற்றலாமான்னு கேட்குறாங்க. தாராளமாக மாற்றிருங்க, ஏன்னா அவர் இங்கிலீஷில் தான் அவர் டாக்டரேட் பண்ணியிருக்காரு, அதனால் அதில் அந்த துறைக்கு நான் மாற்றிறேன்னு சொல்லி உடனே அந்த அனுமதியும் கொடுத்துட்டாங்க. அது ஒரு பெரிய சித்தாடல். அம்மா வந்து எப்படி அடுத்த உடனே என்ன கிடச்சிதுன்னா, அப்போ அம்மா சொன்னாங்க, உனக்கு டாக்டரேட் முடிஞ்ச உடனே உனக்கு கைடு கொடுத்துருவாங்க, நாலு பேர் கொடுத்துருவாங்க, நீ கைடாக இருந்து அவங்கள வழி நடத்து அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் உடனே கிடச்சிருச்சு. இது அம்மாவுடைய சித்தாடல். அம்மா வந்து ஒரு முறை அம்மாவை பார்க்கறதுக்காக மட்டியூர்லேருந்து ரேவதியும் அவருடைய கணவரும் வர்றாங்க. அவங்க வரும்போது அம்மா அம்மாவை வந்து ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அம்மாட்ட அந்த ரேவதி சொல்லுது, அம்மா நான் எம்ஏ பிஎட் முடிச்சிருக்கேன், எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது, ரெண்டாவது அரசு தேர்வு எழுதி எழுதி நான் மூணு மார்க்கு நாலு மார்க்கில் ஃபெயில் ஆகிட்டு இருக்கேம்மா, நீந்தாம்மா எனக்கு நீந்தாம்மா எனக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அம்மா உடனே என்ன சொல்கிறாங்க, தன்னுடைய மகளை கூப்பிட்டு, நீ போய் ஒரு பத்தாயிரரூபா பணம் எடுத்துகிட்டு வாங்குறாங்க. அவங்க போய் பத்தாயிரரூபா பணம் எடுத்துகிட்டு வந்து சங்கீதா அம்மா கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது அம்மா சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இந்த புக்கை வாங்குன்னு சொல்லி அந்த புக்கு பேரெல்லாம் சொல்கிறாங்க. அம்மா வந்து பழனி கல்லூரியில் டாக்டரேட் முடித்து பேராசிரியராக பணியாற்றினவங்க. அவங்களுக்கு எந்தெந்த புக்கு படிக்கணும், எது படிக்கணுங்கிறத எல்லாம் விவரமாக சொல்லி அது கிட்டத்தட்ட ஒரு ஒம்பதாயிரரூவா கிட்டத்தட்ட அந்த புக்கு வந்தது. மீதி ஒரு ஆயிரரூவா மீதி இருக்குது, அது வந்து உன்னுடைய மளிகை ஜாமான் வாங்கிக்கன்னு சொல்லி அம்மா அனுப்புகிறாங்க. அன்றைக்கி வரும்போது அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம நாங்கள் வந்து நித்தமும் கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு அன்னதானம் நடக்குது புளியமேட்டையில். அங்கேருந்து அம்மா ஃபோன் பண்ணி சமயக்காரனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஜானகிராமன்ட்ட ஃபோன் பண்ணி ஒரு நாலு சாப்பாடு பொட்டணம் எடுத்துகிட்டு வா அப்படிங்கிறாங்க. அவர் நாலு சா சாப்பாடு பொட்டணம் எடுத்துகிட்டு வர்றாரு. அப்போ எனக்கு தெரியாது எதுக்காக அம்மா சொன்னாங்க, ஏன் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது. அப்போ அம்மா அந்த பணத்தையும் கொடுத்துட்டு அந்த ரேவதிக்கிட்ட இந்த நாலு பொட்டணத்தை கொடுக்குறாங்க. அந்த ரேவதி அழுவுது. ஏம்மா அழுவுற அப்படின்னேன். அம்மாவை இப்போ தான் முத முத நான் பார்க்குறேன். அம்மா எனக்கு நாலு பொட்டணம் கொடுக்குறாங்க, சாப்பாடு பொட்டணம். அது மட்டும் இல்லை, நாலு பொட்டணம் கரெக்டாக கொடுக்குறாங்க. எனக்கு ரெண்டு பையன், நானும் என்னுடைய கணவர். எங்கள் வீட்டில் கூட இன்றைக்கி ஒரு உணவு கூட இல்லாமல் இருந்து அம்மா பார்க்க வந்தேன். வறுமையில் அவ்வளோ மோசமான ஒரு சூழ்நிலையில் நான் வந்திருக்கேன். அம்மாவுக்கு எப்படி இது தெரியும்? அது நாங்கள் நாலு பேருன்னு எப்படி தெரியும்? இந்த நாலு பேருக்கு அம்மா கையால் உணவு கொடுத்தாங்க. இந்த அம்மா நான் அரசு பணியில் சேர்ந்துருவேன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு மறுமுறை அம்மாவை வந்து பார்க்க வருது. அந்த ரேவதி பார்க்க வரும்போது அம்மா அம்மாவை பார்க்க வருது. அம்மா பார்க்க வரும்போது அம்மா சில அறிவுரையெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ அது என்ன சொல்லுது, அம்மா நான் உன்னை பற்றி எப்படிம்மா தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு அது கேட்டிருக்கு. அம்மா சொல்லியிருக்காங்க, நீ போ வீட்டுக்கு போ, நான் யாருன்னு உனக்கு தெரியும் அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. அது வீட்டுக்கு போகுது. அதோடைய வீடு எப்படி இருக்குன்னா கூரை வீடு. கூரை வீட்டு மேலே இருந்து ஒரு நல்ல பாம்பு கீழே விழுவுது. அது பார்த்துட்டு ம வணங்கிட்டு உடனே எனக்கு ஃபோன் பண்ணி, அண்ணன் அம்மாக்கிட்ட நான் இதுமாரி ஒரு வார்த்தை கேட்டுட்டோம்மா, நான் தெரியாதனம்மா. அம்மா என்ன பண்ணிச்சு தெரியுமா? அம்மா எனக்கு பாம்பு ரூபத்தில் காட்சி கொடுத்தது, அம்மா பெரிய கருணை அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம் இருந்தது. அம்மா அடிக்கடி வந்து அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்குச்சு. அம்மா சொன்னாங்க, நீ பாஸ் பண்ணிவிடுவ, கவலைப்படாத, போய் எக்ஸாம் எழுது அப்படின்னு சொல்கிறாங்க. போய் எக்ஸாம் எழுதுது, ரிசல்ட் வருது. அதுக்கு மொதல் நாள் நான் அம்மாவை இல்லத்தில் போய் பார்க்குறேன். ராஜேந்திரா மட்டியூர் ரேவதி பாஸ் பண்ணிடுச்சு அப்படிங்கிறாங்க. ரிசல்ட்டு நாளைக்கு தான் வரப்போகுது. ஆனால் மொதல் நாள் அம்மா என்கிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் அடுத்த வார்த்தை ஒன்று சொல்கிறாங்க, எத்தனை சதவீதம் தெரியுமா அப்படிங்கிறாங்க. எண்பத்தி நாலு சதவீதம். நாளைக்கு தான் ரிசல்ட் வரப்போகுது, நாளைக்கு தான் மார்க் வரப்போகுது, ஆனால் மொதல் நாள் அம்மா எண்பத்தி நாலு சதவீதம் அப்படின்னு சொல்லி அம்மா அந்த ரிசல்ட்டுடைய மார்க்கையும் அம்மா சொன்னாங்க. அம்மா நிறைய அற்புதங்கள்லாம் அம்மாவோட எனக்கு கிடச்சிருக்கு. அம்மா ஒரு தெய்வம், பேசும் தெய்வம். அம்மா வந்து அம்மா அவதரித்தது வந்து திருத்துறைப்பூண்டி கவர்மெண்ட் மருத்துவமனையில் பிறந்தாங்க. அன்னைக்கு ஒரு பெரிய அற்புதம் நடந்தது. அம்மாவுடைய தன்னை பெத்தெடுத்த தாய்க்கு அம்மா ஆதி பராசக்தி அன்னைக்கு காட்சி கிடச்சிது. அந்த அம்மா நினச்சிக்கிட்டாங்க, நமக்கு முன்னாடி ஆண் குழந்தை இருக்குது, பெண் குழந்தையெல்லாம் இருக்குது, ஆனால் இந்த குழந்தை சாதாரண குழந்தை இல்லை, இது தெய்வ குழந்தை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அவங்க வந்து ஒரு கொஞ்ச நாள் வரையும் அவங்க சொல்லலை, யாருன்னு அம்மா கிட்ட சொல்லலை. அம்மா யாருங்கிறது அவங்களுக்கு தெரியும். அம்மா நிறைய எங்கள் குடும்பத்துலேயும் நிறைய அற்புதங்களை அம்மா நடத்தி கொடுத்துருக்காங்க. நானும் என்னுடைய மனைவியும் ரொம்ப முடியாமல் வீட்டில் இருக்கோம். வைரஸ் ஃபீவர்னு சொல்லக்கூடிய ஃபீவரில் ரொம்ப பாதிச்சுப்பட்டு நாங்கள் வீட்டில் இருக்கோம். அப்போ ஒரு வாரம் நான் வந்து அம்மா பார்க்கல. அம்மா இதை கேள்விப்பட்ட உடனே அம்மாவும் மகாலட்சுமி அம்மாவும் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து பூஜை அறையில் விளக்கு ஏற்றுறாங்க. விளக்கு ஏற்றி மகாலட்சுமி அம்மா எனக்கு திருஷ்டி எடுக்கிறாங்க. எனக்கும் என் மனைவிக்கும் திருஷ்டி எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அப்போ அம்மா தீவர்த்தனை பண்ணிவிட்டு எனக்கும் சாந்திக்கும் கவலைப்படாத, உனக்கு என்னமோ நல்லா போயிடும், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி விபூதியும் குங்குமமும் பூசிட்டு எங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு அம்மா என்ன பண்ணாங்கன்னா, அம்மா நிறைய சித்தாடல் பண்ணியிருக்காங்க. அம்மா என்ன நான் சித்தாடல்னு சொன்னால், அம்மா விபூதி வரவழைச்சி கொடுத்துருக்காங்க. சித்தாடலில் வேப்பிலை கிள்ளி போட்டு அதேமாரி வி விபூதி குங்குமம் கொடுத்துருக்காங்க, சந்தனம் கொடுத்துருக்காங்க, புனுகு கொடுத்துருக்காங்க, அதேமாரி காயினெல்லாம் கொடுத்துருக்காங்க, வெள்ளி காயின் கொடுத்துருக்காங்க, பவுன் நாணயம் கொடுத்துருக்காங்க. எனக்கு காசிக்கு போயிட்டு வரும்போது என்னுடைய நானும் அம்மா எல்லோரும் என்னுடைய நண்பர்கள் வந்து ஒரு இருபது பேர் காசி அம்மாவோடு போனோம். அம்மாவோட போகிற ஒரு பாக்கியம் கிடச்சிது. அப்போ காசியில் அம்மா ஒரு பெரிய அற்புதத்தை நடத்தினாங்க. அம்மா அங்கே காசியில் நாங்கள் எல்லோரும் ஒரு போட்டில் போனோம். அந்த போட்டில் போகும்போது அம்மா என்ன பண்ணுறாங்க, மகாலட்சுமியை கூப்பிட்டு, மகாலட்சுமி நானும் சாந்தி எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, நதியை போற்ற மந்திரத்தை சொல்ல சொன்னாங்க. அம்மா சில சங்க சங்கல்பம்லாம் சொல்ல சொன்னாங்க. இது எல்லாம் நாங்கள் சொல்கிறோம். செஞ்சு அங்கேயே கங்கை நதிக்கு ஆராத்தி எடுக்கிறோம். ஆராத்தி எடுத்துட்டு எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் நாங்கள் எங்களோட வந்திருந்தாங்க. அந்த நாற்பது பேரும் அந்த கங்கையிலேருந்து கீழே இறங்குறோம். போட்டில் இறங்கி கீழே வரும்போது அம்மா ஒரு இடத்துக்கு வரும்போது அம்மா தன்னுடைய கால் செருப்பை கழட்டி கையில் வச்சுக்கிட்டாங்க. ஏன் அம்மா இதை செஞ்சாங்கன்னு தெரியல. உடனே அப்புறம் அங்கே போய் பார்த்தோம்னா அந்த இடத்துல பல சித்தர்கள் அடக்கமான இடம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அம்மா என்ன கேட்குறாங்க, சரி நீ சங்கல்பெல்லாம் சொன்ன, இந்த சங்கல்பத்தை தெய்வம் ஏற்றுக்கிச்சான்னு உனக்கு தெரியணும்ல அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொன்னேன். உடனே என்ன நடந்ததுன்னா, அம்மா மேலே கையை தூக்கி காட்டினாங்க. இடி இடிச்சுது.
பெரிய மழை பெய்ய ஆரம்பிச்சுது. நாங்கள் எல்லாம் மழையில் நனைஞ்சிக்கிட்டு நாங்கள் தங்குற இடத்துக்கு வந்து சேர்ந்தோம். அதுமாதிரி அம்மா நிறைய அற்புதங்களை எல்லாம் காசியில் நடத்துனாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே உள்ள கோயில்களுடைய சங்கல்பத்தில் என்ன சொன்னாங்கன்னா, இங்கே உள்ள சக்தி பீடங்கள், அதேமாதிரி அம்மா மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சக்தி பீடம் வளர்ச்சி அடையணும், நம்ம தஞ்சையில் உள்ள கோயிலெல்லாம் சிறப்படையணும், இங்கே உள்ள மக்கள்லாம் இயற்கை சீற்றத்திலிருந்து நம்ம மக்களை காக்கணும், இயற்கை நம்மளோடு ஒத்துழைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அம்மா நடத்தியிருக்காங்க. அம்மா வந்து மரம் நடுறதில் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. நானும் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக மரம் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் மரம் நட்டிருக்கேன். அதில் அம்மாவும் என்னோட கலந்து நிறையா கலந்துக்கிட்டாங்க. இப்போ சமீபத்தில் ஒன்று நடந்தது, அது நான் சொல்லணும். திருபுவனத்தில் வந்து விஓ வந்து ஒரு நாள் அம்மாவை பார்க்குறாங்க. பார்த்து, எங்கள் திருபுவனத்தில் மரம்லாம் நடணும், நீங்கள் கூண்டு தயார் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க கேட்குற மரம்லாம் வித்தியாசமாக இருந்தது. அந்த மரமெல்லாம் கிடைக்காத மரமெல்லாம் கேட்டாங்க. அம்மா உடனே என்னை கூப்பிட்டு அனுப்பியிருந்தாங்க. கூப்பிட்டு அனுப்பி இதெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்கணுன்னாங்க. வலை செஞ்சு அந்த பயிரை காப்புற, அது மாடு மாடு மேயாமல் இருக்கிறதுக்கு அதுக்கு வலை அடித்து நம்ம கொடுக்கணுன்னாங்க. இதெல்லாம் அடித்து கொடுத்தோம். அப்போ என்ன நடந்ததுன்னா, அம்மா என்னென்ன கேட்டாங்களோ அவ்வளோதையும் வாங்கிட்டு கொடுத்தோம். அதில் ஒரு ரெண்டு சே கன்று கிடைக்கல. நானும் என்னுடைய மனைவியும் பாபநாசத்தில் போய் அங்கே நர்சரியில் அதை வாங்கிட்டு வர்றோம். அப்போ அந்த விஓ ஆஃபீஸில் உள்ளவர் அந்த மரம் நடுறதுக்காக செடிகளெல்லாம் வாங்கிட்டு போனவர் அங்கே இருக்கார். அம்மா சொல்கிறாங்க, இரு இந்த வந்துக்கிட்டு இருக்கார் ராஜேந்திரன் அப்படிங்கிறாரு. அவரும் இருக்கிறாரு. ஒரு பத்து நிமிஷத்தில் நானும் என்னுடைய மனைவியும் கார் எடுத்துகிட்டு ஆதிசக்தி ஞானபீடத்துக்கு வர்றோம். அதில் என்ன இருக்குன்னா, அவங்க சொன்ன மரம் ரெண்டு மரம் மரக்கன்றுகள் அது இருந்துச்சு, அதை கொடுத்தோம். அவர் கேட்குறாரு, எப்படிங்க நீங்கள் வர்றது அம்மாவுக்கு தெரியும், நீங்கள் ஃபோன் பண்ணி அம்மாட்ட சொன்னங்களான்னாங்க. நான் ஃபோன் பண்ணியெல்லாம் ஒன்றும் சொல்லலை, ஆனால் நீங்கள் வர்றதை முன்னாடியே சொல்லிட்டாங்க. ராஜேந்திரனும் சாந்தியும் மரத்து கண்ணை எடுத்துகிட்டு வர்றாங்க, நீ இருந்து வாங்கிட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி அம்மா முக்காலத்தையும் உணர்ந்தவங்க. நம்ம எங்கே இருக்கிறோம் என்ன செய்கிறோங்கிறதும் அம்மாவுக்கு நல்லா தெரியும். ஓம் சக்தி.